Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், ஜாலினா ஜாலி, ஜாலியோ ஜாலி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூரம் அப்படின்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனே முதலே ஜாலி பேர்வழி. அதில் இந்த ராகுவும் ஜாலியோ ஜாலியாக வந்து சேர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து ஜாலி பண்ணால் என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? லவ், காதல் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் வரலையோ அவங்க அத்தனை பேர்த்துக்கும் வந்துடும். ஓகேங்களா? நான் லவ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசாமல் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து தான் அப்படியே ஒரு பொண்ணு அப்சரஸ் மாதிரி அவங்க ஆஃபீஸ்க்கு வருவாங்க. ஓகேங்களா? வந்ததும் இவங்க டெஸ்க்குக்கு பக்கத்தில் தான் அவங்களுக்கு டெஸ்க் வரும். கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. அந்த பொண்ணு எல்லாத்துக்கும் என்ன சார் சார் அப்படின்வாங்க. ஓகேங்களா? எல்லா விஷயங்களுக்கும் சார் சார் சாருன்னுவாங்க. இவங்க வேறு வழியே இல்லாமல் அவங்கள திரும்பி திரும்பி பார்த்து அவங்க ட்ரெஸ்ஸிங்லேருந்து அவங்க ஹேர் ஸ்டைல்லேருந்து எல்லா விஷயமுமே பிடிச்சி போய் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அடிக்ட் ஆகி வேறு வழியே இல்லாமல் I love யூன்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு சுக்கிரன் ராகு ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்து விட்டுருவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்புறம் அம்மா கிட்ட இதையெல்லாம் சொல்கிறது ரொம்ப சிரமமாயிடும். இல்லை ஓகே, அம்மா வீட்டில் ஓகே சொல்லிட்டா பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி தான் பெண்களுக்கும். யார்கிட்டையும் நான் பழக மாட்டேன், நான் ரொம்ப கவனமாக இருப்பேன்லாம் நீங்கள் வீட்டில் சொல்லிட்டு தான் போயிருப்பீங்க. அம்மா ஆஃபீஸ் போகிறப்பே சொல்லுவாங்க, இங்கே பாரு, நான் நம்ம ஜாதியில் தான் பையனை உனக்கு பார்ப்பேன், நீ பாட்டுக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லி தான் ஊர்லேருந்து உங்களை அனுப்பிச்சிருப்பாங்க. ஹாஸ்டலில் கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. இல்லைம்மா அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன், எந்த பையனை பார்த்தாலும் நான் பேசக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வருவீங்க. அதே மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் இந்த சுக்கிரனும் ராகுவும் சேர்ற காலகட்டம் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களோட அந்த சத்தியத்தை நீங்கள் மீறியே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி, ஒரு ஜாலியான ஒரு உணர்வை கொடுப்பார். ஒருத்தரை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போயிடும் உங்களுக்கு. என்ன செய்யறதுனே தெரியாது. எல் அவர் ஞாபகமாகவே இருக்கும். ரூமுக்கு நீங்கள் ஹாஸ்டலுக்கு நடந்து போயிட்டுருக்கீங்க, பஸ் விட்டு இறங்கி நடந்து போகிறீங்கன்னா உங்கள் ஹாஸ்டலை தாண்டி அந்த பையன் எப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அப்படி நினச்சிட்டே நடந்தே போயிடுவீங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு தான் ஐயோ என்ன நம்ம ஹாஸ்டல் விட்டு தாண்டி வந்துட்டோமேனு திரும்பி ரூமுக்கு போகிற மாதிரி ஆகுமோ தவிர, உங்களுக்கு அவரை மறக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து அவரும் வந்து உங்ககிட்ட நல்லா பழகும்போது ஒரு நேரத்தில் நீங்களே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வீட்டில் சொல்லட்டுமா, நம்ம திருமணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுருவீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி. ஆனால் நல்ல விஷயமாக தான் நடக்கும், அதில் எந்த வித தவறும் நடக்காது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி ஆசைப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ராகு வந்த ஒரு ஏகாந்த மனநிலையை கொடுத்தது, தப்பு பண்ண சொல்லுச்சு அப்படியெல்லாம் சொன்னேன் இல்லையா? இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் இதில் நடக்காது. இது வந்து சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து அஞ்சாம் பாவ வேலைகளை தான் செய்வாங்க. அதனால் இங்கே வந்து ஒரு தி நல்ல ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும், அது இவங்களோட அப்படிங்கிற எண்ணத்தை தான் கொடுப்பாங்களோ தவிர இதில் தவறான எண்ணங்கள் எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காதல் வரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இப்போது தம்பதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ரெண்டு பேரும் எலியும் பூனை மாதிரியும் கொத்திக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பேசாமல் இருப்பாங்க, சண்டையே போட்டுக்க மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படி இப்போ ஏன் சண்டை வர மாட்டேங்குதுன்னே தெரில. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரம் அப்படின்ற ஒரு விஷயம், அதுவும் ராகு அப்படின்ற கிரகம் சுக்கிரன் அப்படின்ற ஒரு கிரகத்தோட சேரும்போது அங்கே அன்பு அப்படிங்கிறது அப்படி கொட்டும். ஓகேயா? அந்த அன்பில் தெளைச்சி போய் அவங்க எந்த வித பிரச்சனையும் பண்ணிக்காமல் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்யோன்யமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகேம்மா. அப்போது கண்டிப்பாக குழந்தையாயிடும் இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ சந்தோஷமாக ஒரு கணவன் மனைவி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைகள் ஆகிடும். அதே போல் ரெண்டாவது குழந்தைகளும் இந்த நேரங்களில் தான் அவங்க பிளானிங்லேயே இல்லாமல் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இரண்டாவது குழந்தையும் ஆகிடும். அதனால் மிக மிக சிறப்பாக குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிற நேரம் இது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. இந்த குடும்பத்தார், சுற்றத்தார், நெய்பர்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களோடையும் ரொம்ப ரொம்ப அன்பாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அம்மாவை உட்காந்து இப்போது பேசாமல் ஓடுனாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போது மகம் நட்சத்திரக்காரர்கள் உட்காரவே மாட்டாங்க, நின்று பேசக்கூட மாட்டாங்க, ஓடி ஓடி வேலை செய்வாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போது இவங்க வந்து அப்பா அம்மா டிவி பார்த்துட்டு இருந்தா கூட இவங்க போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு என்னம்மா நடந்தது இன்னைக்கு காலையிலேருந்து, என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டிங்களா, அப்பாவுக்கு நல்லா இருக்கா, ப்ரெஷர் இருக்காப்பா, எவ்வளோ இருக்குது அப்படின்னு அவங்கள அந்த சீரியல் பார்க்க விடாமல் தொந்தரவு பண்ணி பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எ எதா ஒன்று வெட்டி நத்திங் ஸ்வீட் நத்திங்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்கும், அதை உட்காந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அதே போல் காலையில் ஆஃபீஸ் போகிறப்போ ஷூ போட்டுருவாங்க, சாக்ஸ் போட்டுருவாங்க, ஷூ போட்டுருவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. வண்டி எடுத்து வண்டி சாவியை கையில் வச்சுட்டு அம்மா நல்லா சாப்பிடுமா, என்ன அம்மா முட்டை சாப்பிடுமா, உனக்கு ப்ரோட்டீன் வேணும், டாக்டர் அன்னைக்கே சொன்னாருன்னு சொன்னதையே திருப்ப திருப்ப சொல்லிட்டு கிளம்பாமல் நின்றுட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அந்த பூரம் சுக்கிரனோட ராகு சேர்ந்து அஞ்சாம் பாவ வேலையை செய்யும்போது அவங்க எல்லார் மேலேயும் அன்பாக இருப்பாங்க. ஒரு தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்காங்க, திருமணமாகி போன தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க குழந்தையோட வந்திருக்காங்கன்னா சாயந்தரம் வரும்போது இப்படி பலூன் அள்ளிட்டு வருவாங்க, ஏதாவது விளையாட்டு சாமான் வாங்கிட்டு வருவாங்க, தின்பண்டங்கள் வாங்கிட்டு வருவாங்க. அவங்கள அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது மிக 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 சிறப்பாக சந்தோஷமாக கழிக்கக்கூடிய நேரமாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்கே, அப்போ தொழில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இப்படி ஜாலி பண்ணிட்டு வியாபாரத்தை கவனிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், இப்போது இவங்க ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க, அந்த வேலை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா எப்படி மனைவியை நேசிக்கிறாங்களோ அதே மாதிரி வேலையையும் நேசிப்பாங்க. பிடிச்ச வேலையை மிக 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 சிறப்பாக செய்வாங்க. ஒரு வேலை இவங்களுக்கு அந்த வேலை பிடிக்கவே இல்லை, அப்போ செய்ய செஞ்சிட்ருக்காங்க, வேறு வழி இல்லாமல் செஞ்சிட்ருக்காங்க, ஏர்ன் பண்ணி ஆகணுமே, குடும்பத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி இஷ்டமில்லாமல் ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குமோ தவிர ரொம்ப இஷ்டப்பட்டு அந்த வேலை ரொம்ப பிடிச்சி போய் செய்கிறவங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. அது வியாபாரமானாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்கிற அடிமை தொழிலாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வேலைகள் சூப்பராக நடக்கும். அவங்களுக்கு பிடிக்காத வேலையை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா ஏனோ தானோ தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதன் மூலமாக பண வரவும் குறையும். அதனால் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம ஒரு வேலை செஞ்சு தானே ஆகணும். அதனால் கொஞ்சம் கவனமாக அதை செய்யுங்க, அதுதான் நல்லது. ஓகேங்களா? இப்போ கடன் பிரச்சனைகளில் மாட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாட்ட தானே செய்வாங்க. பிடிச்ச வேலை செய்கிறவங்கெல்லாம் நல்லா வேலை செஞ்சு ஏர்ன் பண்ணி கடனெல்லாம் கட்டிடுவாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் வேலையை ஒழுங்காக பார்க்காததுனால அவங்களுக்கு அந்த வேலை கஷ்டமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கடனும் இருக்க தான் செய்யும். அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. சரியாக வேலைகள் செஞ்சு கடனையெல்லாம் கட்ட பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.